World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அன்பு தம்பி தர்மசாஸ்தா மணிகண்டராஜ் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நவகிரகங்களும் திருப்பாதம் போற்றி, பஞ்சபூதங்கள் திருப்பாதம் போற்றி, என்னுடைய குருநாதர் திருப்பாதம் போற்றி. தேசிய மகளிர் கூட்டமைப்பு, நம்மளை இந்த பூமியில் பிறப்பு அப்படின்ட்டு போய் பார்க்கும்போது நம்ம நான்கு வகையான பெண் சக்திகளை எல்லாருமே மீட் பண்ணி தான் ஆகணும். முதல் அம்மா அப்படின்ற ஒரு அற்புதமான நமக்கே உடைய தெய்வம். ரெண்டாவது நமக்கு அம்மாவுக்கு அம்மாவாக இருக்கக்கூடிய மனைவி. மூணாவது நம்மளை ஆளுமை செய்யக்கூடிய நமது மகள். நாலாவது அம்மாவுக்கு நிகராக பார்க்கக்கூடிய நமது அம்மாவுடைய அம்மா மாமியார். அப்போ இந்த நான்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேந்திரங்களாக மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம ஜாதகத்தில் சார் எனக்கு அந்த கேந்திரத்தில் கிரகம் இல்லை, இந்த கேந்திரத்தில் கிரகம் இல்லை, எனக்கு கோணத்தில் கிரகம் இல்லை இப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க முதல்ல கேந்திரத்தில் கிரகம் இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் அப்புறம் தூக்க வர வைங்க. இந்த நான்கு உறவுகளை நீங்கள் பேணினாலே உங்களுக்கு கேந்திரம் வேலை செய்யும். இதை முதல்ல வந்து எல்லாம் இது பண்ணிக்கோங்க. அந்த காலத்தில் கூட்டு குடும்பமாக இருக்கிற வரைக்கும் எதுவுமே பிரச்சனை கிடையாது, வீட்டுக்கு வெளியே பிரச்சனை வராது. என்னைக்கு தனி குடித்தனமாக மாறி போச்சோ அன்னைக்கு எல்லாமே மாறி போயிடுச்சு. அதனால் இன்னைக்கு கூட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சங்கம், கூட்டமைப்பு, இதெல்லாம் பத்தாம் இடம். அப்போ பத்தாம் இடம் காலத்துக்கு பத்து சனி பகவான் இன்னைக்கு அவர் கும்பத்தில் கும்பாபிஷேகத்தோட உட்காந்துருக்காரு. அதுவும் ரிஷபத்தில் உச்சம் பெற்ற சந்திரனுக்கு பத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ சந்திரன் பெண் பெண் சார்ந்த மிகப்பெரிய ஒரு சங்கம் இன்னைக்கு முதலாவது ஒரு மாநாட்டை தொடங்கியிருக்காங்க. இந்த மாநாடு எங்கே வெற்றி அடையும் அப்படின்னா சேவை உள்ளம் இன்னும் நிறைய பெருகணும், நிறைய பேர் வரணும். ஓகேங்களா? ஜோதிடம் வந்து எங்கே எதுக்காக நாங்கள் ஜோதிடத்தை வந்து எல்லாத்துட்டையும் வந்து வீட்டுக்கு வீட்டு ஜோதிடம் வேணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஜோன் ஜோதிடம் வந்து உண்மையாக ஒரு இடத்துல உள்ள பதிவாயிருச்சு அப்படின்னாவே இயல்பாகவே அவங்க கூட நல்லெண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும், ஆன்மீக ரீதியான பயணங்கள் வர ஆரம்பிச்சிடும், ஒழுக்கம் வர ஆரம்பிச்சிட்டாவே எல்லாமே சரியாயிரும். ஒரு மனிதனுக்கு பிரதானம் ஒழுக்கம், அதுதான் நாலாம் இடம்னு சொன்னாங்க. நாலாம் இடம் தான் தாயின்னு சொன்னாங்க. அப்போ ரெண்டுமே, அப்போ தாயை போல சேலைன்னு சொல்லுவாங்க. அப்போ எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே தான் இருக்குது. ஸோ நாலுக்கு நாலு ஏழாம் இடம். தாயை நீ சரியாக கவனிச்சின்னா அவங்களுக்கு நாலாம் இடமான ஏழாவது மனைவியும் உங்களை சரியாக கவனிச்சுப்பாங்க.
மனைவி நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாவே அவங்களுக்கு நாலாம் இடம், என் மருமகன் என் தங்க மகள் நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் உங்களை நல்லா கவனிச்சுப்பாங்க. அப்போ இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரதானமாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. ஸோ இந்த தேசிய மகளிர் தேசிய கூட்டமைப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைகிறதுக்கு எங்களுடைய தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்தால் நாலு பாயிண்ட் கொடுக்கணும், அதுதான் நம்ம பாயிண்ட்டு. ஸோ அதனால் முக்கியமான விஷயங்களை சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. யார் யாரெல்லாம் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் சார், எப்பயுமே நான் எனக்கு பேரு புகழும் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாராவது இருக்கீங்களா இங்கே? ரைட். நீங்கள் எப்பயுமே இயக்கக்கூடிய ஒரே விஷயம் உங்கள் பக்கத்தில் அஸ்வினியை வச்சுக்கிட்டே இருக்கணும். நல்லது கெட்டது, எனக்கு அது விபத்து தாரை சாதகத்தாரை இதெல்லாம் எடுக்கக்கூடாது. உங்கள் பக்கத்தில் எப்பயுமே அஸ்வினியை வச்சுக்கிட்டே இருக்கணும். அது குடும்பத்தில் இருக்கலாம், நிர்வாகத்தில் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களை தேடி பேர் புகழ் வர ஆரம்பிக்கும். அஞ்சாம் அதிபதி லக்னத்தில் அஸ்வினியில உச்சம், சூரியன் உச்சம். ரைட்டா? ரைட். சார் எனக்கு குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவி சண்டை போட்டுட்டே இருக்காங்க சார், கணவன் மனைவி சண்டை போட்டுட்டே இருக்காங்க சார், இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வரணும், நான் என்ன சார் பண்றது அப்படின்னா, ஒன்று மூலம் நட்சத்திரத்தை அன்னைக்கு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் யாரு? ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரு? ராமனை சேர்த்து சேர்த்து வச்சாரா இல்லையா? மூலம் நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க கம்பல்சரி அவங்கள போய் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண சொல்லுங்க. ஓகேங்களா? அந்த ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியா இருந்தா கூட தனித்தனியா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண சொல்லுங்க. இல்லைன்னா மூலம் நட்சத்திரக்காரரை வச்சு பைசல் பண்ண சொல்லுங்க, பேச சொல்லுங்க. அப்படி பேசுனீங்க அப்படின்னா ஒரு நல்ல சுமூகமான தீர்வு அவங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? என்னுடைய குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், ஆரம்பத்தில் ஒருத்தர் பார்த்த உடனே மருத்துவமனை ஐயா சொல்லுவார், மூஞ்ச பார்த்தோன்னே பலன் சொல்லிட்டு இருப்பாரு, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். நான் வந்துட்டு இவர் என்னது ஏதாவது உள்ளுக்குள்ள ஏதாவது எச்சரிக்கை கீது வச்சிருக்கிறாரா இப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே போய் கேட்பேன், என்னங்க அது அப்படிமே. நீங்களே கொஞ்ச நாள்ல கத்துக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் இது எங்கேருந்து எடுத்தாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த வர்க்க சக்கரத்தில் திரேகான சாட்னு ஒன்று இருக்கும். வர்க்க சக்கரத்தில் எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு தெரியல, முடிஞ்சா படிச்சுக்கோங்க. ஜோதிடம் வந்து படித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஆயக்கால் எப்பயுமே படிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் நீங்க பெரிய ஆளாக முடியும். திரேகான சாட்டில் ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெற்றி வரி, நெற்றி அப்படிங்கிறது தலையிலேருந்து நெற்றி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் பாவம். ஓகேங்களா? வலது கண் இரண்டாவது பாவகம், வலது கண் இரண்டாவது பாகம், வலது காது மூணாவது பாகம், வலது நாசி இந்த பகுதி இருக்கு இல்லையா இது நான்காவது பாவகம், கன்னம் அஞ்சு அஞ்சாவது பாவகம், இந்த பகுதி அஞ்சாம் பாவம், தாடை வந்து வலது பக்க தாடை வந்து ஆறாவது பாவம், வாய் வந்து ஏழாவது பாவம். அதே மாதிரி வலது தாடை ஆறுன்னு இடது தாடை வந்து எட்டாவது பாவம், இடது தாடை எட்டாவது பாவம், இடது பா கன்னம் இருக்கு இல்லையா இது ஒன்பதாவது பாவம், இடது பக்கம் நாசி பத்தாவது பாவம். அதே மாதிரி இடது காது வந்து பதினொன்றாம் பாவகம், இடது கண்கள் வந்து பன்னிரெண்டாம் பாவகம். இப்போ யார் யாரெல்லாம் வந்து வராங்க, ஒரு மூக்க நோண்டிட்டு இருக்கிறாரு.
அங்கே ஒரு அம்மா மூக்கு நோண்டிட்டு இருக்காங்க. அப்போனா அவங்களுக்கு இப்போ நாலாம் பாவகம், வலது பக்கம்னா நாலாம் பாவகம், இடது பக்கம்னா பத்தாம் பாவம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்கைகளை வைத்துக்கொண்டு அந்த பாவத்தை இயக்கி அது மூலியமாக இதை எப்படி சார் இயக்கிறது அப்படின்னா, கோச்சாரத்தை மிங்கிள் பண்ணால் வேலை முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி எங்க இருக்காரு? ரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஓகேங்களா? அப்போ அவங்களோட சிந்தனை எப்போ சாப்பாடு போடுவாங்க அப்படின்ற சிந்தனையில அவங்க உட்காந்துருக்காங்க அப்படின்ற விஷயத்த அவர் பதிவு பண்ணிட்டு இருப்பாரு. அதை தான் சொல்றேன். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எப்பயுமே நீங்க உங்களுக்கு வருமானம் வரணும்னு வச்சுக்கோங்க. காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி யாரு? காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி யாரு? சுக்கிரனா? சுக்கிரனுடைய உருவம் என்ன? மாடு தானே. மாடு எப்படி கூப்பிடும்? அதனால அது மேனு கூப்பிடும். நீங்க தயவு செஞ்சு நீங்க யாரை கூப்பிட்டாலும் சரி அம்மான்னு கூப்பிடுங்க, மான்லாம் கூப்பிடாதீங்க, அம்மானே கூப்பிடுங்க. என்னுடைய ஆஃபீஸ்ல இருந்து, என்னுடைய கிளைண்ட்ல இருந்து, என்னுடைய ஸ்டூடெண்ட்ல இருந்து யாரா இருந்தாலும் சரி, நான் பேசக்கூடிய ஒரே வார்த்தை அம்மான்ற வார்த்தை மட்டும்தான். வேற எந்த வார்த்தையுமே இருக்காது. ஓகேங்களா? எனக்கு ரெண்டாம் அதிபதி நாலுல, அதனால நான் அம்மான்னு கூப்பிடுறேன். ஓகேவா? நீங்களும் வந்து பொதுவாகவே வந்து அம்மான்னு கூப்பிட்டீங்கன்னாவே வருமானம் கண்டிப்பாக வரும். காலத்துக்கு நாலாம் அதிபதி ரெண்டுல உச்சம் இல்லையா? காலத்துக்கு நாலாம் அதிபதி இரண்டில் உச்சம். கண்டிப்பாக உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய அந்த வருமானம் உங்களை தேடி வரும். அதனால வயது சின்னவங்க பெரியவங்க எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அம்மான்ற வார்த்தை அகிலத்தை ஆளுதோ இல்லையோ நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்றை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறேன். Super super. அக்கா வந்து லாபஸ்தானம், ரைட்டுங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிடுற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய எல்லாம் ஒரு கேட் மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா? பொதுவாக அது எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு தெய்வத்தையும் வந்து நேருக்கு நேராக வணங்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் போடுவாங்க. ஏன்னா நேருக்கு நேராக வணங்கினா என்ன ஆகும் அப்படின்னா, நாம எதிரி கிடையாது, தெய்வத்துக்கு நம்ம எதிரி கிடையாது. ஓகேவா? தெய்வத்துக்கிட்ட ஒரு கோரிக்கைக்காக நம்ம போறோம். அதனாலதான் வந்து தெய்வத்தை வந்து நேருக்கு நேராக வணங்கக்கூடாதுன்றதுக்காக தான் நந்தியை மறைக்காதீங்க, ஓரமா நில்லுங்க அப்படின்ற விஷயங்கள் சொல்லுவாங்க. இதுல ஒரு நியாய யதார்த்தம் உண்டு. அதே போல நம்ம ஆறாம் இடம் தான் கடன், ஆறாம் இடம் தான் எதிரின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆறாம் இடம் எதிரி பாவகமாக கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, நீங்க ஒரு கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கடன் எப்போ கட்டுவீங்க அப்படின்னா, மாசம் அஞ்சாம் தேதி புக்கிங்னா அஞ்சாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு அலர்ட் மெசேஜ் வரும். அஞ்சாம் தேதிக்கு நீங்க கட்டிட்டீங்கன்னா என்ன ஆகும்? மீண்டும் அடுத்த மாசம் அஞ்சாம் தேதி தான் வரும். அப்ப ஒரு கடன் என்பது எப்படி இருக்கு செயல்படும் அப்படின்னா, தேவையான பொழுது உங்களுக்கு டார்ச்சர் பண்றது கடன். ஓகேங்களா? ஆனா ஏழாம் பாவகம் அப்படி கிடையாது. ஏழாம் பாவகம் என்ன வரும்? எப்பயுமே ஆப்போசிட் தான். இது கிழக்குன்னா அது மேற்கு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஓகே, எந்த எந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஆப்போசிட் இருந்தாதான் ஈர்ப்பு இருக்கும். அங்க ஒத்த இணைவுகள் ஒத்த இணைவு இணைக்கவே இருக்காது. காந்த மாதிரி ஆப்போசிட் இருந்தாதான் ஈர்ப்பு உண்டு. அப்ப ஏழாம் இடம் தான் ஒரிஜினல் எதிரி. அப்ப கடவுள்களை வழங்கும் போது ரெண்டு பேரை மட்டும்தான் நேருக்கு நேராக வழங்கணும். ஒன்னு குரு பகவான், இன்னொன்னு விநாயகர்.
ஓகேங்களா? குரு பகவானை வணங்கும் போது குரு என்பவர் எப்பயுமே குருவை நேருக்கு நேராக நம்ம பார்த்தோம்னா நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் இல்லையா? ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும் இல்லையா? அப்ப குருவை எங்க நீங்க எந்த கோயிலில் போய் வணங்கினாலும் சரி, தட்சிணாமூர்த்தி வணங்கினாலும் சரி, குருவை வணங்கினாலும் சரி, இந்த நவகிரக குரு வணங்கினாலும் சரி, நேரில் போய் வணங்க சொன்னான். ஒரு தடவை வந்து என்னுடைய கிளைண்ட் வந்துட்டாரு. சார் எனக்கு இந்த மாதிரி மூணு நாலு இடத்துல ஜாதகம் பார்த்துட்டேன், கண்டமா இருக்கு கண்டன்னு சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு, உயிர் மேலே போய் உயிர் போயிருன்னு சொல்றாங்க, நான் என்ன சார் பண்றது அப்படின்னாரு. ஒரே ஒரு விஷயம் பண்றேன், நீங்க பண்ணுவீங்களான்னு. ஓகே பண்றேன் சார் அப்படின்னாரு. நான் ஒரு டைம் கொடுத்து இந்த டைம்ல ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் நவகிரகத்துல எங்க அபிஷேகம் நடக்குதோ அங்க போங்க. அந்த அபிஷேகத்துல குரு இருக்கக்கூடிய இடத்துல நேர் ஏழாம் அந்த குரு இருக்கார் இல்லையா, அவரை பார்த்த மாதிரி ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு நாளைக்கு உட்காந்துட்டு வாங்கன்னு சொன்னேன். புரிஞ்சுதா? அப்ப இதுக்கு ஒரு கதை கதை இருக்கு, கதை சொல்றது நேரம் இல்லை, அதனால புரிஞ்சுக்குங்க. சோ குரு பார்த்தால் என்ன கிடைக்கும்? நம்ம வந்து நூறு சதவீதம் கண்டத்துல இருந்து தப்பிச்சிருவோம். ரைட்டுங்களா? அப்ப உங்களுக்கு ஆத்மாத்மா இருக்கக்கூடிய குருவை நினைச்சு, அவங்கள நினைச்சு, அந்த தெய்வங்களை நினைச்சு, அல்லது நம்மளுடைய குருமார்களை நினைத்து அவர்கள்ட்ட அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்குங்க. இதை பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு எப்பேற்பட்ட கண்டங்கள் வந்தாலும் நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற முடியும். அடுத்தது, சார் நான் எடுத்த காரியமெல்லாம் வெற்றி அடையணும், எடுத்த காரியமெல்லாம் வெற்றி அடையணும். முயற்சி ஸ்தானம் எத்தனாம் பாவகம்? மூணாம் பாவம். மூணாம் பாவம் அப்படின்னா பேசும்போது கை தட்டணும். ரைட்டுங்களா? அப்ப நீங்க உங்களோட முயற்சிகள் எல்லாம் பயங்கரமா வெற்றி அடைய போகுது. ஏன்னா நீங்க மட்டும் தான் கை தட்டிருக்கிறீங்க, இந்த பக்கம் யாருமே கை தட்டல. ஓகேங்களா? இப்போ மூணாம் பாவகம் என்பது முயற்சி பாவகம். ஸோ இந்த முயற்சி பாவகத்தை நம்ம முயற்சி நம்ம அதிகமாக நம்ம கூட இப்போ மனைவி இருக்கிறாங்களோ இல்லையா, யார் பக்கத்தில் இருப்பாங்கன்னா செல்போன் தான் இருக்கும் இல்லையா? அதான் உண்மை. அப்போ செல்போன் தானே மூணாம் இடம். அப்போ மூணாம் இடத்துல உங்களுடைய அனுகூல நட்சத்திரத்துடைய யோகி நட்சத்திரம், ஆறு ஆறாவது நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துடைய படங்களை வந்து எப்பயுமே பார்த்துக்கிட்டே வாங்க. எப்பயுமே அது பேக்ரவுண்டாக இருக்கலாம், என் மொபைலில் இருக்கும், மொபைலில் இருக்கும், இல்லை வச்சிருப்போம். ஸோ இதை வந்து எப்பயுமே இயக்க ஆரம்பிச்சிருங்க. இயக்க ஆரம்பிச்சுனாவே இயல்பாகவே உங்களுக்கு என்ன ஆகும், அதை பார்க்கும் போதெல்லாம் அடுத்தடுத்த உந்துதல் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இன்னும் இன்னும் நம்ம போகணும், ஜெயிக்கணும், வளரணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அந்த பாவத்தை கொடுக்கணும். இப்போ எக்ஸாம் வரப்போது குழந்தைகள் நிறைய பேர் வந்து தேர்வுக்கு பயப்படுவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது என் குழந்தை ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும், இல்லை பாஸ் மார்க் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா வெரி சிம்பிள், அஸ்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு பேனா மட்டும் வாங்கிட்டு போக சொல்லுங்க. நூறு சதவீதம் பாஸ் பண்ண முடியாதவங்க பாஸ் பண்ணிடுவாங்க, ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துருவாங்க. இதுதான் அற்புதமான பரிகாரம். இதெல்லாம் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். உண்மையாலுமே நாங்கள் வெற்றி பெற்றது தான். இது நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் தலைக்கு மகுடம் வேணும், இப்போ ஒரு இங்கே இங்கே வைக்கிற மகுடம் கிடையாது, எனக்கு நிறைய புகழ் கிடைக்கணும், நான் இன்னும் டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நமக்கு பக்கத்திலே கொடுமுடி இருக்குது, மகுடேஸ்வரர் இருக்காரு. மகுடேஸ்வரர் ஆலயத்தில் போய் அவருக்கு மகுடம் வைக்கணும். பூக்களால் மகுடம் செஞ்சு அவருக்கு மகுடம் வச்சு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணணும். அப்படி அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைவில் வந்து மகுடம் வரும். மெயினாக அரசியல்வாதிகளுக்கு இது மிகப்பெரிய அமைப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு நான் நம்ம பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வாரம் செயல்படுமா, நட்சத்திரம் செயல்படுமா? சில பேர் கரணத்தை பிடி ஜெயிச்சிடலாங்கிறாங்க, சில பேர் யோகத்தை பிடி ஜெயிக்கலாங்கிறாங்க, சில பேர் நட்சத்திரம் பிடி ஜெயிக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ நான் யாரை பிடிக்கிறது சார்? எனக்கே பெரிய கன்ஃபியூஷன் சார். இந்த மாதிரி ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் பார்த்துட்டு என்ன கன்ஃபியூஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகேவா? நான் ஒன்று சொல்லுவோம், அவர் சார் எனக்கு கர்ணநாதன் இப்படி இருக்கார் சார், இதை இயக்கலாமா சார் அப்படிம்பாரு. நான் கேள்வி கேட்பேன், கர்ணம் பொதுவாக கர்ணம் ஒரு ஜாதகத்தில் இயங்கணும், கர்ண வழிபாடு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா உங்கள் சாதகத்தில் சனி பகவான் சாதகமாக இல்லை என்றால் கர்ணம் வேலை செய்யாது. புரியுதுங்களா? ஒருத்தருக்கு வந்து சனி பகவான் எட்டில் இருக்காரு, அவர் வந்து சார் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வனிசை கர்ணம் சார், சனி பகவான் எட்டில் இருக்காரு சார், நான் டிவியில் பார்த்தேன் வனிசை கர்ணத்துக்கு போய் சூரியன் வழிபாடு பண்ண சொன்னாங்க, கடிகாரம் கட்ட சொன்னாங்க, டைட்டன் வாட்ச் கட்ட சொன்னார் ஒருத்தர், கட்டிட்டேன் சார், கட்டினதுலேருந்து அடி மேல அடி சார், சனி எட்டில். தவறு சொல்லவில்லை, நான் யாரையும் தப்பு சொல்லலை, ஒரே விஷயம்தான். உங்களுக்கு கர்ணநாதன் வேலை செய்யணும்னா ஜாதகத்துல சனி பகவான் கொடுப்பனையை பார்க்கணும். சனிதான் கர்ணத்துக்கு அதிபதி. அதே போல உங்களுக்கு யோகம் புதன் வேலை செய்யணும். ஓகே, நான் விஸ்கம்பத்தில் பிறந்திருக்கேன், ஆயுஷ்மான்ல பிறந்திருக்கேன், எனக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு அதிபதி புதன். உங்க ஜாதகத்துல புதன் நல்லா இருந்தா தான் புதன் யோகம் வேலை செய்யும். எந்த யோகமத்துல பிறந்திருந்தாலும் சரி, அந்த யோகாதிபதி நல்லா இருக்கணும், புதன் நல்லா இருக்கணும். அப்ப நீங்க முதல்ல பார்க்க வேண்டியது என்னுடைய நட்சத்திர அதிபதி. நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய். நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? உங்கள் ஜாதகத்துல செவ்வாயும் லக்னத்துக்கு செவ்வாய், லக்னத்துக்கு நட்சத்திராதிபதி, நீங்க பிறந்த நட்சத்திரநாதன் நல்லா இருந்தாருன்னா நீங்க நட்சத்திரத்தை இயக்குங்க. ஓகே, நீங்க வந்து நீங்க என்ன கிழமையில பிறக்கிறீங்களோ அந்த கிழமைக்கு அதிபதி குரு பகவான். அப்ப உங்க ஜாதகத்துல அந்த குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து, ஓகேவா, அவர் நல்ல அமைப்புல இருந்தாருன்னா நூறு சதவீதம் நீங்க என்ன கிழமையில பிறந்திருப்பீங்களா, ஒரு கிழமைநாதர் இருப்பார் இல்லையா, அந்த கிழமைநாதன் நல்லா இருந்தாருன்னா நீங்க கிழமைநாதனை இயக்குங்க. அதே போலதான் கர்ணனுக்கும், உங்க கர்ணத்தையும் சனி பகவானையும் பாருங்க. இது ரெண்டுல ரெண்டுமே நல்லா இருந்தா தான் கர்ணத்தை இயக்கணும். இதே மாதிரிதான் யோகத்துக்கு நீங்க என்ன யோகத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு யோகி யாரு, அந்த யோகாதிபதி புதன் எங்க இருக்காரு, இந்த ரெண்டுமே நல்லா இருந்தா தான் புதனை யோகி இயக்கணும். புரியுதுங்களா? இதே மாதிரிதான் திதிக்கு, திதிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். திதிக்கு அதிபதி சுக்கிரன். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்து திதி அதிபதி யாருன்னு பாருங்க. திதி சூன்யாதிபதி இருப்பாங்க இல்லையா, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா நீங்க திதி சூன்யத்துக்கு வழிபாடு பண்ணி திதி அதிபதியை நீங்க நித்திய தேவதையா பிடிச்சிட்டீங்கன்னா அற்புதமான ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெருக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து இன்னும் நிறைய பேர் பேசணும். ஸோ வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அற்புதமான இந்த மேடையில இன்னும் இந்த சங்கம் வந்து வாழ்வாங்கு வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு தர்மசாஸ்திரா என்றைக்கு உறுதுணையாக இருக்கும். எங்களுடைய தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயவின் சார்பாக ரூ ஐயாயிரத்தி ஒன்று அவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து எங்களுடைய காணிக்கையாக கொடுத்து இன்னும் வளர்வதற்கு எங்களுடைய ஆசீர்வாதம் செலுத்தி பொன்னாடை போற்றி சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சங்க நிர்வாகிகள் அப்படியே வரிசையாக வந்தீங்க அப்படின்னா அவங்களை பொன்னாடை போத்திடுவோம். அதே போல எங்களுடைய இதை முடிச்சிடுவோம். மீண்டும் இனியொரு நிலையில சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். அம்மா வாங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, உள்ள போயிடுறோம்.
ரொம்ப நன்றி. நம்ம செயற்குழு அப்படியே நில்லுங்கன்னு சொ-